Face Mask ரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் ஒரு பார்த்தீங்கன்னா ஆறு பேர் தான் இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினதா சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு பேர் போய் வந்து பேச்சுவார்த்தை நடத்த போகிறதா தகவல் இருக்குது. ரகசியமாக பார்த்தீங்கன்னா அங்கே ஆலோசனைலாம் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீலாங்கரை பங்களாவில் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாள் அமைச்சரோட பங்களா, அதில் பார்த்தீங்கன்னா முழு நேரமாக ஆலோசனை பண்ணியிருக்காங்க. இப்போ ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா வேலுமணி மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஊழல் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களா, கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து வைத்தியலிங்கம் மேலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஊழல் வழக்கு இருக்குது, அதுக்கும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஸோ திமுக பார்த்தீங்கன்னா என்ன நினைக்கிறாங்க, ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கிறோம்னு சொல்லிட்டு பயம். அதனால தான் பார்த்தீங்கன்னா எங்கள் அதிமுக முன்னாள் அமைச்சர் மேலே பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்கிறதா வந்து ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. ஸோ இது எடப்பாடி பழனிசாமி ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு சென்றவங்க, கட்சி விட்டு நீக்கப்பட்டவங்க கண்டிப்பாக நாங்கள் சேர்க்க மாட்டோன்றலாம் மாதிரி சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி சொல்லியிருந்தாலுமே இன்னொரு விஷயம், டிசம்பரில் இணைய போகிறாங்க, டிசம்பரில் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு சொன்னாலும் ஓர் அணியில் இணைய போகிறாங்க, அதெல்லாம் இல்லைங்க, எல்லாருமே ஒன்றிணைஞ்சு தான் இருக்கும், எல்லாருமே எனக்கு தான் ஆதரவு தெரிவிச்சிருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இதை சொல்லியிருக்காரு. அப்போ நல்லா தெளிவாகவே தெரியுது, நிறைய முன்னாள் அமைச்சருக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி விட்டு கொஞ்சம் விலகி போயிட்டாங்கன்றதை பார்த்தீங்கன்னா எடப்பாடியை உணர ஆரம்பிச்சிட்டாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பக்கம் வந்து பெரிய லெவலில் கொங்கு மண்டலத்தில் நடக்கிற மீட்டிங்ல யாருமே இல்லை, முன்னாள் அமைச்சர்கள் சொல்ற மாதிரி வேலுமணியோ தங்கமணியோ பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனோ இருக்கிறதே இல்லை. இப்போ ரீசெண்டாகவே எல்லாருமே தனித்தனியாக பார்த்தீங்கன்னா ஆலோசனை பண்ணுறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்றிணைஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ நீலாங்கரை பங்களாவில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சரோட ஆலோசனை பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா ஹைலைட்டு. ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணுன்ற மாதிரி ஒரு முடிவில் இருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இணைப்பு வந்து சாத்தியமாயிரும். மீண்டும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைக்கிறக்காண்டி பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே வேலுமணி வந்து எடப்பாடி பழனிசாமியில் குற்றச்சாட்டு ரிவீல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து வேலுமணி வெளிப்படையாகவே குற்றச்சாட்டுகள் வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ ஒரு சில ரகசியங்களும் பார்த்தீங்கன்னா வேலுமணி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்துன்றாங்க. ஏன்னா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா கா கை மீறி போயிடுச்சுன்னா வந்து வேலுமணிக்கும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் நிலை வந்துடும் நல்லாவே தெரியுது. அதனால பார்த்தீங்கன்னா வேலுமணி இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா உடைய மாட்டேன்றாங்க, எடப்பாடி பழனிசாமி செக் வச்சிருன்ற ஒரு உறுதியாகவே சொல்கிறாங்க. அதே மாதிரி ஈடியும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நெருங்கி போயிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.